தீரம் துளிர்த்திட வீரம் விளைந்திட்ட இந்த தமிழ்மா நிலத்தினை சங்க காலத்தினில் பல்வேறு மன்னர்கள் ஆண்டு வந்தனர். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான சாதனைகளை புரிந்தனர். அந்த சாதனை பட்டியலில் கடைசி வரிசையில் அமர்ந்திருக்கும் ஓர் மாமன்னரை பற்றித்தான் நாம் இன்று காண இருக்கிறோம். அந்த மன்னரின் வரலாற்றை ஒரு வரியில் சொல்ல வேண்டுமென்றால், தமிழ் மொழியை பழித்தான், தமிழ் இனத்தை இழித்தான் என்பதற்காக சித்தமாய் இமயம் சென்று நித்தமோர் யுத்தம் நடத்தி இழித்தவனை கல் இழுக்கச் செய்த இமயவரம்பனின் மகன் சேரன் செங்குட்டுவன். தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழன்பன் பிரசன்ன வெங்கடேசன் அன்பு வணக்கங்கள். இது நமது தமிழர் வரலாறு அறிவோம் வலையொலி பக்கம். தமிழ் காத்த செங்குட்டுவன் பகுதி 1. சேர பேரரசர்களுள் முதன்மையானவராக திகழ்ந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுக்கும் சோழன் மணக்கிள்ளிக்கும் மகனாய் பிறந்தவர்தான் இந்த சேரன் செங்குட்டுவன். சேர வம்சத்தின் கடைக்குட்டி என்று கூட இவரை சொல்லலாம். இந்த கடைக்குட்டி சிங்கம் செய்த சாதனைகள் ஏராளம், எக்கச்சக்கம். இவரை பற்றி நமக்கு தெரிந்த ஒன்றே ஒன்று, இமயத்தில் சென்று கண்ணகிக்காக கல்லெடுத்து இங்கு வந்து சிலை வடித்த தகவல் தான். ஆனால் இமயத்திற்கு இவர் 2 முறை சென்றுள்ளார் என்பதும், இமயத்திற்கு செல்வதற்கு முன்பே 6 இடங்களில் முக்கிய போர்களை செய்திருக்கிறார் என்பதும், சோழ வாரிசை நிலைநாட்டினவர் என்றும், பாண்டியர்களை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர் என்பதும் இதெல்லாம் நமக்கு தெரிவதில்லை. இவருடைய வரலாறு ஏகப்பட்ட பக்கங்களை கொண்டிருக்கிறது, மறைந்த பக்கங்கள் அனைத்துமே. அதையெல்லாம் நாம் 2 அல்லது 3 காணொளிகளாக பிரித்து காண இருக்கிறோம். இந்த முதல் பகுதியின் நோக்கம் சேரன் செங்குட்டுவனின் காலம் என்ன என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்துவதே. காலத்திற்கு எதற்கடா காணொலி என்று கலாய்ப்பவர்களுக்காக சொல்லிவிடுகிறேன். இங்கு கஜபாகு சிங்க்ரனிசம் எனும் ஒரு தவறான காலக்கணக்கீடு முறை இருக்கிறது. இலங்கை மன்னன் ஒருவன் தமிழகத்திற்கு வந்த காலத்தை வைத்து இங்குள்ள சங்ககால மன்னர்களின் காலங்களை எல்லாம் கலைத்து போட்டிருக்கிறார்கள் நமக்கு முன்பிருந்த வரலாற்று ஆய்வாளர்கள். அதன் எச்சங்களை மிச்சங்களை கடைபிடித்து வரக்கூடிய நாம் வரலாற்றில் குழம்பி போய் நிற்கிறோம். எனவே செங்குட்டுவனின் உண்மையான காலம் என்ன என்பதை ஆராய்வதில் எனக்கு கிடைத்த பதிலை இங்கு உரைக்கிறேன். காணொலியின் தொடக்கத்தில் சொல்லியிருந்தேன், சாதனை பட்டியலில் இறுதி வரிசையில் இருப்பவர் சேரன் செங்குட்டுவன் என்று. உண்மையில் சொல்லப்போனால் சங்க கால வரலாற்றிலேயே இறுதி பக்கத்தில்தான் வருகை புரிகிறார் சேரன் செங்குட்டுவன். இதற்கு சான்றளிக்கிறது சிலப்பதிகாரத்தின் நடுகல் காதையில் உள்ள 135-இலிருந்து 150 அடிகள் வரையான பாடல் வரிகள்.
அந்த 15 வரிகள் நமது தமிழ் வரலாற்றையே திருப்பி போடும் வல்லமை பெற்றவை. காரணம், மொத்த சேர மன்னர்களின் வரலாறும் அந்த 15 அடிகளில் கூறப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு மன்னனுடைய சிறப்பையும் அவருடைய பெருமைகளையும் அந்த பாடல் வரிகள் எடுத்து இயம்புகின்றன. இது எதற்காக சிலப்பதிகாரத்தில் வருகிறது என்றால், இவ்வளவு மன்னர்கள் வாழ்ந்திருக்கின்றனரடா உனக்கு முன்னால், அவர்களை பின்பற்றி சேரன் செங்குட்டுவா நீயும் நல்லாட்சி புரிக என்றவாறு இளங்கோவடிகள் உரைக்கக்கூடிய வரிகள் தான் இந்த 15 அடிகள். பதிற்றுப்பத்தில் கூறப்பட்டுள்ள மன்னர்களுடைய பெயர்களும் அவர்களுடைய சாதனைகளும் இந்த வரிகளில் இருக்கின்றன. இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனாக இருக்கட்டும், பல்யானை செல்கெழு குட்டுவனாக இருக்கட்டும், என்றால் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை, இளஞ்சேரல் இரும்பொறை, பதிற்றுப்பத்தில் இல்லாத மாந்தரஞ்சேரல் இரும்பொறை வரையில் சிலப்பதிகார இந்த வரிகளில் காணப்படுகின்றன. இதில் இளஞ்சேரல் இரும்பொறை தான் இத்துணை காலமாக சேர மன்னர்களின் வரிசையில் இறுதியில் வந்த மன்னர் என்று எண்ணிக்கொண்டிருந்தனர். ஆனால் இளஞ்சேரல் இரும்பொறையும் இறந்த பிறகுதான் சேரன் செங்குட்டுவன் ஆட்சிக்கட்டிலில் ஏறியிருக்கிறார் என்பது இந்த வரிகளின் மூலம் அங்கு தெரிய வருகிறது. எனவே நாம் எதை சங்க காலம் என கருதுகிறோமோ அந்த சங்க காலத்தின் இறுதி காலத்திற்கு கொஞ்சம் முன்னால் தான் சேரன் செங்குட்டுவன் ஆட்சியில் இருந்தார். ஏனென்றால் சேரனுக்கு பிறகு ஒரு சோழன் வந்தான். அந்த சோழனை பற்றி நாம் விரைவில் காண்போம். சேரன் செங்குட்டுவனை பொறுத்த வரையில், சேரன் செங்குட்டுவனின் காலத்தை பொறுத்தவரையில் கிமு 240 இருந்து கிமு 200க்குள் தான் அவர் ஆட்சிக்கட்டில் ஏறினார் என்பதை என்னால் நிறுவ முடியும். அதிலிருந்து 58 ஆண்டுகள் ஆட்சி காலம் என பதிற்று பத்து பதிகம் கூறுவதால் கிமு 150 வரையில் இவருடைய ஆட்சி இங்கு நிலைத்திருக்கிறது என்பதை நம்மால் உரைக்க முடியும். இந்த காலகட்டத்தை நாம் தெளிவுபடுத்திக் கொள்வதன் மூலம்தான் சேரன் செங்குட்டுவனின் போர்கள் நிகழ்ந்த காலகட்டம், அங்கு பிற நாடுகளில் அதே காலத்தில் இருந்த மன்னர்களை குறித்து நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்பொழுதுதான் இன்னும் ஆழமாக நம் வரலாற்றை நம்மால் அணுக முடியும். காலத்தை தெளிவுபடுத்தி விட்டோம். இனி களத்துக்கு செல்ல வேண்டியதுதான். ஆம், சேரன் செங்குட்டுவனின் தமிழக போர்களை பற்றி, தமிழக போர் களங்களை பற்றி அடுத்த பகுதியில் காண்போம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் அனைவருடனும் பகிருங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழர். நன்றி, வணக்கம்.